தயவு பதிவு 5. தோன்றின் புகழொடு தோன்றுக. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்பார் திருவள்ளுவப் பெருமானார். வள்ளல் பெருமானும் நான் மூழ்கி நான் போய் அதுவாகப் பெறுவேனோ என்று முறையீடு செய்கின்றார். மேலும் தன்னை காட்டாது ஒழிக்க வேண்டும் என்பது வள்ளல் பெருமானுடைய முக்கிய உபதேச முறையாகும். தன்னை காட்டாது ஒழிக்க வேண்டும். எத்தாலும் ஆகாதே அம்மா அத்தாலே இருத்தல் ஆம் சும்மா. இருத்தல் என்பது அன்பு என்கின்ற இயற்கை உண்மை சத்துப்பொருளுக்கே சொந்தமானது. அவருக்கு அயலாக வேறாக எந்த ஒரு உயிரோ மனிதனோ நான் இருக்கின்றேன் என்று புதிதாக வந்து இங்கு இருக்க முடியாது. ஆன்மா என்பதே கடவுளுக்கான அருளனுபவ உணர்வு நிலையமாகும். அகண்ட வெளிநிறை தானாகிய இறைவனுக்கு ஆன்ம அணுநிலையில் அருவுருவ உயிர் உணர்வு கொண்ட மனிதனில் நான் என்ற வண்ணம் கொண்டதாய் விளங்குவது. இருத்தல் என்பது என்றும் உள்ள அருள் இயற்கையே ஆகும். ஆக மனிதன் நான் எனது என்னும் தற்போதும் ஒழிந்து கடவுள் அருள் அனுபவத்திற்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்றல் வேண்டும். தன்னை என்பதே தன்னை காட்டாது ஒழித்தல் அல்லது தான் தற்சுதந்திரத்தால் தன்முனைப்பால் தோன்றாது இருத்தல் நன்று. இதுவே தோன்றாமை நன்று என்பதன் பொருளாகும்.